RV Studious Entertainment நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு தந்தை தனது இறுதி காலத்தில் மகனை அழைத்து, இது உனது பூட்டனின் கைகடிகாரம், இருநூறு வருடங்கள் பழமையானது, இதை உனக்கு தரலாம் என்று முடிவெடுத்திருக்கிறேன். தருவதற்கு முன்னால் இந்த கைக்கடிகாரத்தை ஒரு கைக்கடிகார கடையில் சென்று இதன் மதிப்பை கேட்டு வா என்று அனுப்பினார். அவன் போய்விட்டு வந்து தந்தையிடம், இது மிகவும் பழமையானது, அதனால் ஐந்து டாலர்கள் மட்டுமே தர முடியும் என்றனர் என்றார். மறுபடியும் தந்தை பழைய பொருட்கள் விற்கும் ஆன்டிக்யூ கடையில் சென்று இதன் மதிப்பை கேட்டுவிட்டு வா என்று அனுப்பினார். அவன் போய்விட்டு வந்து தந்தையிடம், இதற்கு ஐயாயிரம் டாலர்கள் தரலாம் என்று கூறுகின்றனர் என்றார். மறுபடியும் தந்தை, இதை மியூசியமில் சென்று இதன் மதிப்பை கேட்டுவிட்டு வா என்று அனுப்பினார். அவன் வந்தபொழுது அங்கே போன போது ஒரு பரிசோதகரை வரவழைத்து சோதனைக்குட்படுத்தப்பட்டது. சோதித்துவிட்டு இதற்கு ஒரு மில்லியன் டாலர்கள் தரலாம் என்று கூறினர் என்று கூறினான். அதற்கு தந்தை, சரியான இடம்தான், உனது அந்தஸ்தை சரியாக மதிப்பிடுகின்றனர் என்றார். நீதி. பிழையான இடத்தை உங்களை நிறுத்திவிட்டு உங்களை மதிக்கவில்லை என்று கூறுவதில் பயனில்லை. நான் உங்கள் சாரு. நன்றி, வணக்கம்.